வணக்கம் நண்பர்களே, கருமாண்டி ஜங்ஷன் யூடியூப் சேனலுக்காக உங்கள் நண்பன் அமிர்தம் சூர்யாவின் வளமான வணக்கங்கள். இந்த முறை மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களோடு இலக்கியம் ஆன்மீகம் குறித்து தொடர்பு கொள்ள இருக்கிறேன் இந்த யூடியூப் சேனல் வழியாக. இந்த நாள் தமிழ் புத்தாண்டு தொடக்கம். சித்திரை மாதம்தான் தமிழ் புத்தாண்டு என்றும், இல்லை இல்லை தை மாதம்தான் தமிழ் புத்தாண்டு என்றும் இருவேறு தரப்பு வாதங்கள் இருந்தாலும் நம்மளுடைய முன்னோர்கள் பாரம்பரியமாக சொல்லி வந்த செய்தியின் அடிப்படையில் சித்திரை தான் நமக்கு புத்தாண்டு, தமிழர்களுடைய தமிழ் புத்தாண்டு சித்திரை தான் என்பது என்னை போன்றவர்களுடைய விருப்பம், பழக்கம், வழக்கம் எல்லாம். இலக்கியத்தில் கூட சித்திரை மாதத்தை தான் தலை மாதமாக, தலை நாளாக குறிப்பிட்டு வந்திருக்கிறார்கள். தலை தலைநாள் பூத்த பொன்னினர் வேங்கை என்று கூத்தராற்று படையிலும், தலைநாள் செறிந்தி தமனியம் மருட்டு என்று சிறுபாணாற்று படையிலும் தலைநாள் என்று சொல்லப்படுவது, முதல் நாள் என்று சொல்லப்படுவது சித்திரையைத்தான். எனவே சித்திரைத்தான் நமது தமிழர் புத்தாண்டு என்பதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. மகாகவி பாரதி கூட சித்திரையைத்தான் தமிழ் புத்தாண்டாக கொண்டாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா இதழிலே அவர் சித்திரை வாழ்த்து என்று பதிவு செய்து மேல் அட்டையிலேயே தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை அவர் தெரிவித்திருக்கிறார். ஆக இலக்கியங்களிலும் நம்மளுடைய மகாகவி உட்பட முன்னோர்களும் சித்திரையைத்தான் தமிழ் புத்தாண்டாக கொண்டாடி வந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு சித்திரை ஒவ்வொரு ஆண்டுக்கும் தமிழ் ஒவ்வொரு தமிழ் வருட பிறப்புக்கும் ஒரு பாடலை பஞ்சாங்கத்தில், வாக்கிய பஞ்சாங்கத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு பாட்டையும் ஒவ்வொரு சித்தர்கள் அல்லது முனிவர்கள் எழுதியதாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் சித்திரை மாதமான இந்த தமிழ் புத்தாண்டில் தொடங்கி இருக்கக்கூடிய ஆண்டுக்கு பெயர் விஸ்வாசுவ ஆண்டு என்பதாகும். இந்த விஸ்வாசுவ ஆண்டுக்கு என்று ஒரு பாடல் இருக்கிறது. அந்த பாடல் பஞ்சாங்கத்தில் நீங்கள் போய் பார்த்தீர்கள் என்றால் அந்த தமிழ் பாடல் இடம்பெற்று, அந்த பாடலை எழுதியவர் இடைக்காட்டு சித்தர் என்று சொல்லப்படுகிறது. எனவே இடைக்காட்டு சித்தர் விஸ்வாசுவ ஆண்டுக்காக எழுதிய பஞ்சாங்க பாடலில் இந்த ஆண்டுக்கான பலனும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முதலில் அந்த பாடலை வாசித்து விடுகிறேன் பாருங்கள்.
விசுவாச வருஷம், வேளாண்மை ஏறும், பசுமாடு மாடு பலிக்கும், சிசு நாசம், மற்ற யாரோ வாழ்வார்கள், மா தவங்கள் மீறே மீறுமே, உற்றுலகின் அல்ல மழையுண்டு என்று கடைசி வரி மழையுண்டு என்று முடிகிறது. முதல் வரி வேளாண்மை ஏறும் என்று வருகிறது. எனவே மழைக்கு பஞ்சம் இருக்காது என்றார். மழை நன்றாக இருப்பதினால் அது நாசத்தை விளைவிக்காது, வெள்ளம் போன்ற இடர்பாடுகளை தராமல் அது விவசாயத்துக்கு உகந்த மழையாக இருக்கும். மழையுண்டு வேளாண்மை ஏறும் என்று சொல்லப்பட்டிருப்பதால் குடிநீர் தட்டுப்பாடும் உணவு பற்றாக்குறையும் இந்த ஆண்டு தமிழர்களுக்கு இருக்காது என்று இந்த பாடல் வழியாக சொல்லப்படுகிறது. அடுத்த வரியில் பசுமாடு மாடு என்று பிரித்திருக்கிறார்கள். பசுமாடு மாடு பலிக்கும் என்று குறிப்பிட்டிருப்பதால் பசுமாடு என்பது கால்நடையையும் மாடு என்பது செல்வத்தையும் குறிப்பதாக கொண்டால் கால்நடையும் நல்ல வளர்ச்சியில் இருக்கும், நாட்டில் செல்வமும் நல்ல நிலையில் இருக்கும் என்பதாக கொள்ளலாம். சிசு நாசம் என்கின்ற ஒரே ஒரு நெகட்டிவ் மட்டும்தான் இந்த ஆண்டிலே இருக்கிறது. சிசு நாசம் என்பதற்கு வெவ்வேறு விதமான பொருளை கொள்ளலாம். சிசு என்றால் சிறு குழந்தை, நாசம் என்றால் அழிவு. சிசு நாசம் என்றால் எப்படி சிசு நாசமாகலாம், குழந்தைகள் இறப்பு எப்படி நிகழும் என்றால் இரண்டு கட்டங்களில் நாம் அவதானிக்கலாம். ஒன்று, புதுவிதமான நோயால் குழந்தைகள் இறக்க நேரிடலாம். புது நோயாக, புது நோயின் வரவால் அப்படியும் இருக்கலாம். அல்லது கலாச்சார பண்பாட்டு சீர்கேட்டினால் கருவிலேயே குழந்தைகள் அழிக்கப்படலாம், அல்லது பிறந்த பிறகு குழந்தைகள் அழிக்கப்படலாம். அது கலாச்சார பண்பாட்டு சீர்கேட்டினாலும் சிசு நாசம் என்று எடுத்துக்கொள்ளலாம். எனவே இந்த ஒற்றை சொல்லை வைத்துக் கொண்டு இப்படிதான் என்று யூகிக்க முடியாது. எனவே அது நோயாகவும் இருக்கலாம், நிகழ் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கலாச்சார பண்பாட்டு சீர்கேட்டினால் அல்லது மாற்ற மாற்றத்தினால் குழந்தைகள் இறப்பதும் கொல்லப்படுவதும் கூடலாம் என்பதாக நாம் அர்த்தத்தை ஏற்படுத்திக் கொள்கிறோம், சிசுநாசம் என்பதற்கான அர்த்தத்தை. அடுத்த வரையில் மற்ற யாரோ வாழ்வார்கள் என்பதில் தமிழர்களை தவிர மற்றவர்கள் இன்னும் சிறப்பாக வாழ்வார்கள் என்பதாக பொருள் கொள்ளலாம். மற்றவர்கள் அப்படி யார் வாழ்வார்கள் என்றால் நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில் பார்த்தாலே தமிழகத்தின் எல்லா கடைநிலை பகுதிகளிலும் கடைநிலை துறைகளிலும் வேலை வாய்ப்புகளிலும் வட இந்தியா வட இந்தியர்களுடைய தாக்கம் அதிகமாக எங்கும் நிலவி இருக்கிறதால் அது இன்னும் கூடி அவர்கள் வாழ்வார்கள் என்றும் பொருள் கொள்ளலாம். மற்ற யாரோ வாழ்வார்கள், மற்ற சிலர் வாழ்வார்கள்.
மற்ற என்றாலே நாம் அல்ல, நம்மை தவிர பிறர். அப்படியாக இருக்கக்கூடிய சூழலை கருதி கருதி கொண்டு அவர்களுடைய வருகை அதிகமாகலாம், அவர்களுடைய வாழ்வு செம்மையாகலாம், மற்றை யாரோ வாழ்வார்கள் என்றும் நாம் பொருள் கொள்ளலாம். மா தவங்கள் மீறுமே என்று அடுத்த வரியிலேயே வருகிறது. மா தவங்கள் மீறுமே என்று. மா தவங்கள் மீறுமே என்றால் மீறுமே என்றால் அதிகமாகுமே என்றும் பொருள் கொள்ள. இந்த தமிழிலே ஒரு சிக்கல் என்ன என்றால் ஒரு சொல்லுக்கு பல அர்த்தம் இருக்கும். மீறுமே என்றால் அதிகமாகுமே என்று கொள்ளலாம், மீறுமே என்றால் மீறப்படுகிறது என்று கொள்ளலாம். மா தவங்கள் மீறுமே என்றால் அதிகமாகுமே என்று எடுத்துக்கொண்டால் மக்கள் அதிகமாக யோகம், தியானம் போன்ற ஆன்மீக வழிபாட்டிலே ஈடுபடுவார்கள், அந்த தன்மை அதிகமாகும் என்று கொள்ளலாம். அல்லது நாம் இதுவரை சொல்லப்பட்டு வந்திருந்த மா தவங்கள் என்று கருதி கொண்டிருந்தவைகள் எல்லாம் மீறப்படும் என்றும் சொல்லலாம். எனவே மா தவங்கள் மீறுமே என்பதற்கு இரண்டு விதமாகவும் நாம் பொருள் கொள்ளலாம். உற்றுலகில் நல்ல உற்றுலகினில் நல்ல மழையுண்டு என்று மழையை பற்றி ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிறதால், எனவே இந்த ஆண்டை பொறுத்தவரை வாக்கிய பஞ்சாங்கம், நம்மளுடைய மூதாதையர்கள் எழுதிய வாக்கிய பஞ்சாங்கத்தில் அடிப்படையில், இடைக்காட்டு சித்தர் எழுதியதன் அடிப்படையில் பஞ்சாங்கத்தினுடைய பலன் என்ன என்றால், மழை உண்டு, அது ஆபத்தை தராத மழை, விவசாயத்தை பெருக்குகிற மழை. எனவே குடிநீர் தட்டுப்பாடு இல்லை, விவசாயம் பலம் உண்டு, உணவு பற்றாக்குறை இல்லை, கால்நடைகள் உற்பத்தி அதிகமாக இருக்கும், நாட்டில் செல்வம் பெருகும், நம்மை தவிர மற்றவர்கள் இன்னும் அதிகமாக வாழ்வார்கள், தவங்கள் மீறப்படலாம் அல்லது அதிகமாகலாம். சிசு நாசம் என்கின்ற ஒரே ஒரு எதிர்மறையான தன்மையை தவிர இந்த ஆண்டு பொது பலனில் பார்த்தால் நமக்கு மிக நன்றாகவே அமைந்திருக்கிறது, வாய்க்கப்பட்டிருக்கிறது. இது சரியா சரியில்லையா, இது உண்மையா உண்மை அல்லவா, இது பகுத்தறிவுக்கு உகந்ததா உகந்ததில்லையா, இது நம்பிக்கைக்கு ஏற்பதா ஏற்காததா என்பது பற்றியெல்லாம் இல்லை. எல்லாவற்றையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய நண்பர்கள் வாசகர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தான் வாக்கிய பஞ்சாங்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆண்டுக்கான பாடலையும் அதன் பொருளையும் சொல்லி, மற்றவைகள் எல்லாம் உங்களுடைய தனி மனித விருப்பம் சார்ந்தது. எல்லாவற்றையும் நாம் தெரிந்து கொள்வோம். இந்த ஆண்டு உங்களுக்கு என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நலமே சூழ்க. எம்முடைய இறைவன் சிவன் அவருடைய மகா கருணை உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தார் மீதும் பொங்கி பெருகட்டும் என்றும் அவர் நம்மை வழி நடத்துவார் என்று கூறி உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் நண்பன் அமிர்தம் சூர்யா.